ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கும்பலக்னத்திற்காக இந்த பதிவில் சூரியன் இரண்டு நட்சத்திரங்களின் வழியாக பயணிக்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் வந்து கண்டாந்த நட்சத்திரங்கள். மொத்தம் வந்து ஆறு நட்சத்திரங்கள் இருக்குது. கேதுனுடைய மூணு நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலம், புதனுடைய மூணு நட்சத்திரமான ஆயில்யம் கேட்டை ரேவதி. இப்போ சூரியன் வந்து நமக்கு கேட்டையிலையும் மூலத்துலேயும் போக போகிறார். அதாவது டிசம்பர் மூணாம் தேதி கேட்டை நட்சத்திரத்துக்கு வர்றார், அனுச நட்சத்திரத்துலேருந்து. இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பதிமூணு நாள் இருப்பார் டிசம்பர் பதினாறு வரைக்கும். அதில் கண்டாந்தம்னு சொல்லக்கூடிய பாதம்னு கரெக்டாக எடுத்துக்கிட்டோம்னா நாலாம் பாதம். அதில் வந்து கேட்டை நாலாம் பாதத்தில் மூணு நாள் அப்படிங்கும்போது பதிமூணாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் அது வந்து கண்டாந்தமாக செயல்படும். அதே மாதிரி நமக்கு லாபஸ்தானமான தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்தில் பதினாறாம் தேதி சூரியன் வர்றாரு. அதில் பதிமூணு நாள் இருப்பார் இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும். அதில் முதல் பாதமாக எடுத்துக்கணும். மூலத்துக்கு முதல் பாதமாக மூணு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினாறு டு பத்தொன்பது வந்து கண்டாந்தமாக செயல்படும். சரி, இந்த கண்டாந்தம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கண்டம் அப்படின்னா முடிச்சுன்னு அர்த்தம். அதாவது கர்ம வினை முடிச்சு, நம்மளுடைய கர்ம பதிவுகளை அங்கே அது சுட்டி காட்டுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி கண் கண்ட அந்தம் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து அந்தம் அப்படின்னா முடிவுன்னு அர்த்தம். அப்போ முதலும் முடிவுமாக தான் இந்த நட்சத்திரம் இருக்குது. அஸ்வினி வந்து முதல் நட்சத்திரம், ஆயில்யம் கடைசி நட்சத்திரம். மறுபடியும் அஸ்வினி வந்து சிம்மராசியில் மக நட்சத்திரம் தொடங்கிடும். மறுபடியும் விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரம் முடியும். மறுபடியும் ஆரம்பிக்கிறது வந்து தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் ஆரம்பிக்கும், மீன ராசியில் ரேவதி நட்சத்திரமாக முடியும். இந்த மாதிரி மூணு சைக்கிளாக அது வேலை செய்யுது. இப்போ நம்ம இந்த கண்டாந்தத்தில் இந்த நாலாம் பாதத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படும் அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கு வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்? சூரியன் நமக்கு யார்? தலைமை பண்பை கொடுக்குறவர், நம்முடைய ஒரு ஈகோவை கொடுக்கறவர், அதிகாரத்துவத்தை கொடுக்குறவர், எதையுமே நான் எல்லாரையும் நான் லீடர்ஷிப் குவாலிட்டியாக நான் வழி நடத்துவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேகத்தை கொடுக்குறவர். அதனால் அதிகார கிரகம். அப்படிப்பட்டவர் புதனுடைய நட்சத்திரத்தில் போகிறார் முதல்ல எடுத்த உடனே மூணாந்தேதி. இந்த புதன் யார்? புத்தி கூர்மை, விவேகம், நல்ல ஒரு ப்ரெசன்டேஷன் பவர், கம்யூனிகேஷன் ஸ்கில்லு இதெல்லாம் வச்சிட்ருக்கிற கிரகம். அப்போ இந்த வேகமும் அந்த விவேகமும் சேர்ந்து நமக்கு நல்லது தான் பண்ணணும். ஏன்னா நமக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், அதில் வந்து நமக்கு நல்ல ஆற்றலை கொடுக்கணும். ஆனால் அது வந்து விருச்சிக ராசியாகவும் இருக்குது, நீர் ராசியாகவும் இருக்குது. இந்த விருச்சிக ராசிங்கிறது காலபுருஷத்துக்கு எட்டாவது ராசியாக வர்றதுனால எதுலேயுமே ஈஸியாக கிடைச்சிடாது. நம்ம சிந்தனைகள், நம்மளுடைய செயல்பாடுகள், செயல் திட்டங்கள் இதெல்லாம் போராடி தான் ஜெயிச்சாகணும். இப்போ நமக்கு வந்து அந்த பத்தாம் இடம் இயற்கையாகவே காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடமாக வந்திருக்கனால இயற்கையாகவே போராடி ஜெயிக்கிறது. ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுன்னா படாத பாடு படணும். அதனால் ஒரு தொழிலை ஆரம்பித்து டெவலப் ஆகுறேன்னா ரொம்ப நீண்ட காலமாக போராடணும், படிப்படியாக முன்னேறணும். அதே மாதிரி ஒரு வேலையில் போய் சேர்ந்தோம்னா ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப் வேலையில் இருந்துட்டு அப்படியே படிப்படியாக முன்னேறணும். அப்போ ஒரு பதவிங்கிற அடையிறதுக்கு ஒரு போராட்டம் அப்படிங்கிறது நமக்கு இயற்கையிலேயே விருச்சிக ராசியின் மூலமாக நமக்கு திணிக்கப்பட்டிருக்கிறது. இயற்கையினுடைய அம்சம் அது. அப்படி இருக்கும் பொழுது இந்த சூரியன் புதன் சார்ந்த பங்குகள் அப்படின்னு எடுக்கும் பொழுது புதன் நம்மளுக்கு அஷ்டமாதிபதியும் ஆகிறார், ஐந்தாம் அதிபதியும் கூட அட்டமாதிபதியும் கூட. ஐந்தாம் இடம் என்ன சொல்லும்? நம்முடைய ஆழ்ந்த அறிவை குறிப்பிடும், நம்முடைய புலமையை குறிப்பிடும், நம்மளுடைய கலைத்திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்தும். ஆனால் ஆசைகளையும் அங்கே உறவுகளையும் நல்ல மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு அது ஆக்டிவேட் பண்ணும். ஆனால் எட்டாம் இடம் என்ன பண்ணும்? அதில் ஏமாற்றத்தையும் அவநம்பிக்கையும் அவமானத்தையும் படுத்த சொல்லும். அப்படிப்பட்ட கிரகமான புதனில் தான் இந்த சூரியன் போகிறாருன்னு புரிஞ்சுக்கணும். சூரியன் நமக்கு ஏழாம் அதிபதி, நம்முடைய அனைத்து முயற்சிகளையும் இயக்கிறவரே சூரியன் தான். அப்படிப்பட்டவர் போய் இங்கே விருச்சிக ராசியில் போய் அங்கே போகும்போது அந்த கண்டாந்த நட்சத்திரமாக இருக்கும்போது அதில் வந்து போராட்டத்தை சந்திக்கிறோம். அப்போ அதுக்கு இது ரெண்டுமே வந்து கேப்பபிளாக அது போராடி ஜெயிக்கும். அதுக்கு அதை அதில் வந்து கரெக்டாக பண்ணலாம். ஆனால் நம்ம அவஸ்தைக்கு ஆளாகாமல் பண்ணுறோமாங்கிறது தான் கேள்வி. அப்போ அதில் இன்னும் பர்டிகுலராக கண்டாந்தம்னு எடுக்கும்போது புதன் நட்சத்திரத்தில் கேட்ட நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தை எடுத்துக்கணும். அந்த நாலாம் பாதம் மூணு நாள் நடக்கும். பதிமூணாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் உள்ள மூணு நாளில் நம்ம புதிய முடிவுகள், அவசரப்பட்டு எடுக்கிற முடிவுகளெல்லாம் பண்ணக்கூடாது. அது தொழில் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, உறவு சார்ந்ததாக இருந்தாலும், பேச்சுவார்த்தைகளாக இருந்தாலும் ஈகோ சம்மந்தப்பட்டது. பத்தாம் இடம்னு எடுத்தாலே உங்களுக்கு ஈகோ தான். மதிப்பு, புகழ், கௌரவம், அந்தஸ்து, இதை வச்சு அது விளையாடும். அந்த கண்டாந்த நட்சத்திரம் விளையாடும். அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதில் வந்து இந்த சூரியனுடைய புதனுடைய ஆற்றல் நீர் ராசியிலிருந்து அப்படியே வந்து சூரியன் நெருப்பு ராசிக்கு மாறுறார், கேது நட்சத்திரத்துக்கு மாறுறார். அது வந்து நமக்கு பதினொன்றாம் இடமாக இருக்குது. பதினொன்றாம் இடம்னா என்னென்னா நம்ம எதிர்பார்க்குற ஒரு ஆசாபாசங்கள், எதிர்பார்க்குற ச நிகழ்வுகள், எதிர்பார்க்குற வருமானம், லாபம் எல்லாத்தையும் தான் குறிக்கும். அப்படிப்பட்ட இந்த எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப அவநம்பிக்கையான எதிர்பார்ப்பாக போயிடக்கூடாது, ரொம்பவுமே அர்த்தமற்ற எதிர்பார்ப்பாக போயிடக்கூடாது. அந்த மாதிரி எதிர்பார்ப்பு சிந்தனையில் வந்து அதுக்காக நாம் மெனக்கெட்டு அதுக்காக அப்செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து முதல் மூணு நாள் மூல நட்சத்திரத்தினுடைய முதல் நூல் மூணு நாள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பதினாறாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கேதுவாக செயல்படுவார் சூரியன். இப்போ நமக்கு கும்பத்துக்கு எட்டில் வேற கேது இருக்கார். அந்த கேதுவும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் தான் போயிட்டுருக்கார்.
அப்போ என்னென்னா கணவன் மனைவி சார்ந்த ஒரு ஆக்ரோஷங்கள், ஈகோனால் வரக்கூடிய பிரச்சனைகள், இதுலேயே நம்ம கேது வந்து கொஞ்சம் நெகட்டிவாக பலன் கொடுத்துட்ருக்கார் ஆல்ரெடி. இப்போ இந்த இதுவும் வரும்போது என்ன ஆகும்னா, நண்பர்கள் வழியாக, நம்முடைய மூத்த சகோதர சகோதரி வழியாக வரக்கூடிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அதை வந்து க்ரியேட் பண்ணிடும். இப்போ அவங்களுக்கு மூலமாக நமக்கு வர்றதுங்கிறது நம்ம எதிர்பார்க்குற ஆசைகள் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்ங்கிற எடுத்துக்கலாம். அப்போ இந்த மூணு நாள்லேயும் அதை பார்த்துக்கணும். சரி, இதையெல்லாம் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னா, நம்ம சூரியனுடைய பண்பில் வந்து கொஞ்சம் இறங்கி வரணும், அவ்வளோதான். நம்ம வந்து அந்த அதிகாரத்துவம், ஈகோ, கோபம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதே மாதிரி புதன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அட்டமாதிபதியாக இருக்கார் இல்லையா, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம செயல் திட்டங்களை நாலு பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணி பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். அவசரப்பட்டு இப்போ மேதாவித்தனம் அப்படிங்கிறது எப்படி வேலை செய்யும், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஓவர் கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் விஷயத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அந்த இடம் வந்து விருச்சிக ராசி, அதை வந்து நம்மளை போராட வச்சிரும். ஸோ அந்த இடத்துல அந்த கான்சியஸை மெயின்டைன் பண்ணிக்கணும். அதே மாதிரி உறவுகள் சார்ந்த விஷயத்துலேயும் கவனமாக இருக்கணும். நம்மளுடைய குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் சில நிகழ்வுகள் அப்படி நடக்கும். பதினொன்றாம் இடம்னு சொல்லும் பொழுது அனைத்து விதமான உறவுகள் மற்றும் கலைத்திறமைகள் மற்றும் நம்மளுடைய எதிர்பார்ப்புகள். இந்த காரியத்தை நான் செஞ்சுருக்கேன், எனக்கு இப்போ உடனே ரிசல்ட் வேணுன்றது நமக்கு இயல்பு, மனித இயல்பு, ஆசைப்படுறது. அப்போ அந்த எதிர்பார்ப்பில் பார்த்திங்கன்னா இந்த கேதுவும் சூரியனும் குழப்பம் பண்ணுறாங்க. ஏன்னா கேது எட்டில் வேறு இருக்கார். அதுலேயும் இந்த கண்டாந்தன்னு சொல்லக்கூடியது பதினாறுலேருந்து பத்தொம்பது வரைக்கும் முதல் மூணு நாளில் அவசரப்படாமல் காரியத்தில் இறங்கணும். அவசரப்பட்டோம்னா அது வீழ்ச்சியாயிரும். அப்போ ஓவர் கான்ஃபிடென்ஸ் ஆகாது. இதையெல்லாம் நம்ம இது பண்ணணும். இதுக்கு வந்து என்ன நிவர்த்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம ஜனன ஜாதகத்தை பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிச்சிக்கோங்க. உபநட்சத்திரத்தை கால்குலேட் பண்ணுங்கள். நமக்கு இந்த சூரியனோ புதனோ கேதுவோ எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக வந்திருந்தால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ அது சார்ந்த வழிபாடுகளை நாம் எடுக்க முடியாது. எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரத்தை போய் அந்த தெய்வத்தை போய் வழிபட்டோம்னா நமக்கு அதனுடைய நெகட்டிவ் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். அப்போ நமக்கு நம்ம ஜனன ஜாதகத்தில் எந்த கிரகம் நமக்கு பிரச்சனை தீர்க்கிற கிரகம்னு பார்த்து அந்த கிரக தெய்வத்தினுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளணும். அதை சார்ந்த நட்சத்திர குறியீடுகளை எல்லாம் இயக்கணும். இது மாதிரி தான் பரிகாரம் தேடணும். இப்போ ஜென்ரலாக சொல்லப்போனால் சூரியன் வந்து அரசு சார்ந்த ஒரு கிரகம், தந்தை வர்க்கம் சார்ந்த கிரகம்னு எடுத்துகிட்டு சிவன் வழிபாடுன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கேதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா விநாயகர் சம்மந்தப்பட்டது, மனநிலை சரியில்லாதவர்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுறதுன்னு எடுத்துக்கலாம். புதன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸு, ஒரு கொரியர் ஆஃபீஸில் இருக்கவங்க, ஒரு அக்கௌண்ட் சை சைடில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதை எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி இது ஜென்ரலான பார்வை தான். ஆனால் நமக்குன்னு என்ன விதிக்கப்பட்டிருக்குங்கிறது நம்ம தனிப்பட்ட ஜாதகமே சொல்லும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.